விஜயகாந்த் எங்கேயும் எப்போதும் எல்லா திசையிலையுமே விஜயகாந்த் அவர்கள் முதலமைச்சர் பதவி கிடையாது, சூப்பர் ஸ்டார் பதவி இல்லை, பெரிய அளவில் இப்போவும் ஆக்டிவாக இருக்கார் இல்லை, ஆனாலும் மக்கள் வெள்ளம், அவர் செஞ்ச நல்லது, அவர் சொன்ன விஷயங்கள், அவர் கடைபிடித்த சில விஷயங்கள், அவர் மக்களுக்காக வாழ்ந்த விதம் அப்படிங்கிறத தன்னிகரற்ற ஒரு மனிதனாக காண்பித்திருக்கிறது விஜயகாந்த் அவர்களை. விஜயகாந்த் அவர்களுக்கு இறுதி அஞ்சலியை செலுத்துவதற்கு தமிழ்நாடே இன்னைக்கு கண்ணீர் காடாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உலகத்தில் இருக்கக்கூடிய பல தமிழர்களும் விஜயகாந்தை பற்றிய தெரிந்த பல மொழியை சார்ந்தவர்களும் இன்னைக்கு விஜயகாந்த் அவர்களுக்காக விடை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். நாளைக்கு இந்த மண்ணுலகத்தில் விஜயகாந்தை தாங்கியிருந்த அந்த உடலும் இருக்காது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட விஜயகாந்த் அவர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமாக இருந்துச்சு அப்படிங்கிறத வாசிக்க வாசிக்க தோண்ட தோண்ட பல புதையல்களை பார்க்கும்போது இந்த மனுஷனை பற்றி இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருக்கலாமா? நிறைய வீடியோக்களை நம்ம பேசியிருக்கோம், ஆனால் இந்த அளவுக்கு டீப்பாக பேசினது இல்லையே அப்படிங்கிற வலியும் வேதனையும் இருந்துச்சு. அப்போ பேசியிருந்தா கூட என்னையும் ஏளனம் செஞ்சுருப்பாங்க, என்னடா இப்படி ஒரு குடிகாரனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறே அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் செத்த பிறகு தான் ஒரு மனுஷனுக்கு வேல்யூ தெரியுது பார்த்தீங்களா? இந்த மனுஷனை மட்டும் சொல்லலைங்க, நம்மகிட்ட இருக்கக்கூடிய நிறைய உறவுகள், நம்மகிட்ட இருக்கக்கூடிய நல்ல கண்டென்ட் கொடுக்கக்கூடிய சேனல்ஸ் எல்லாமே அப்படி தான். அது போனாதான் தெரியும் அதுக்கு வலியும் வேதனையும், அது இருந்திருந்தால் எப்படி இருக்கும், அது இல்லாமல் போனதில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம். ஸோ நம்மிடம் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவுகள், அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி சண்டை போடலாம் நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் இந்த வாழ்க்கை இவ்வளோதான்டா, இவ்வளோ சாதித்த இந்த மனுஷனே அவ்வளோதான், எதுவுமே இல்லாமல் போயிட்டாங்க, நாமெல்லாம் ஏமாத்துறோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக சமாதானமாக வாழ்ந்துட்டு போனால் நமக்கும் நல்லது, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நபர்களுக்கும் உறவுகளுக்கும் நல்லது. அட்வைஸ் சொல்கிற அளவுக்கு நான் பெரிய மனுஷன்லாம் கிடையாது. ஆனால் இது நான் சொல்லாமல் விட்டுட்டேன்னா மறுபடியும் அது எனக்கு மறுபடியும் ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் காரணமாகத்தான். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். நேற்றே நான் சொன்ன மாதிரி நம்ம தூத்துக்குடியில் நிறைய பேர் இன்னல் பட்டு அவதிப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கான மருத்துவ முகாம் அப்படிங்கிறது நடந்து முடிந்து விட்டது. கிட்டத்தட்ட ஒரு 200 பேருக்கும் அதிகமான நபர்களுக்கு மருத்துவ முகாம் அப்படிங்கிறது நடந்துச்சு. அதில் எல்லா விதமான உதவிகளும் நம்மளால் இயன்றதை நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ அடுத்ததாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பிளட் அப்படிங்கிறது வேணும். அந்த பிளட்டு கொடுப்பதற்கு நிறைய இடத்துலேருந்து கால் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்துல்லா சொன்னார். ஆனால் ஆக்சுவலாக நமக்கு அவ்வளோ தொலைவில் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த உதவிகள் இப்போது கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா தூத்துக்குடிக்கு அவங்க வரணும். தூத்துக்குடியை சுற்றி இருக்கக்கூடிய திருநெல்வேலி இல்லாட்டி கன்னியாகுமரி அந்த ஏரியாவிலிருந்து நீங்கள் தூத்துக்குடிக்கு போக முடியும் அப்படிங்கிற நபர்கள், இல்லாட்டி தூத்துக்குடியிலே இருக்கக்கூடிய நண்பர்கள் தயவு செஞ்சு முடிஞ்சால் உங்களால் இந்த இரத்த தானத்தை நீங்களும் நின்று வழி நடத்த வேண்டும். அதற்கான அந்த நம்பரை கொடுத்துட்றேன், அவரை கூப்பிடுங்க. கூப்பிட்டுட்டு எங்கே வரணும், என்ன மாதிரியான டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத கேளுங்க. வேறு ஏதாவது குரூப்புக்கு இதை ஃபார்வர்ட் பண்ண முடிஞ்சால் கூட ஃபார்வர்ட் பண்ணலாம். நிறைய நபர்களுக்கு, நிறைய உறவுகளுக்கு ரத்தம் அப்படிங்கிறது தேவைப்படுகிறது. நான் சொத்தெல்லாம் எழுதி கேட்கலங்க, கொஞ்சோண்டு ரத்தம் மட்டும்தான் கேட்குறேன். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு முடிந்த நண்பர்கள் தயவு செஞ்சு கொடுத்து உதவுங்கள்.
வந்திருக்கக்கூடிய முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுத் ஆஸ்திரேலியாவில் ஒரு ஷார்க் அட்டாக்ல ஒரு டீன் பாய் அப்படிங்கிறவங்க இறந்துட்டாங்கங்கிற செய்தி தான். இந்த ஷார்க் அட்டாக்ல இறந்து போகிறவங்க அப்படிங்கிறது நாளொன்றுக்கு ரொம்ப கூடுதலாகவே வந்துட்டு இருக்கு. நம்ம ஊர்லலாம் மீன் கடிச்சு சாகிறது அப்படிங்கிறதுலாம் இல்லை, ஆனால் வெளிநாடுகளில் இதே மாதிரி இந்த ஷார்க் அட்டாக் அப்படிங்கிறது அடிக்கடி நிகழ்ந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி, ரஷ்யாவினுடைய அந்த கப்பற்படை சார்ந்தவர்கள் நிறைய பேரை காணவில்லை அப்படிங்கிற ஒரு செய்தி. உக்ரைன் ஆல்ரெடி நேற்று தான் கிரீமியாவுக்கு கிட்ட இருந்த ஒரு கப்பலை அடித்து தூக்குனாங்க. அப்போது ரஷ்யாவுக்கு அது பெரிய ஒரு பாதிப்பாக பார்க்கப்பட்டது. ரஷ்யா சொன்னாங்க எங்கள் கப்பலுக்கு டேமேஜ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உக்ரைன் சொன்னாங்க டேமேஜ்லாம் இல்லை மக்கா, ஒட்டுமொத்தமாக கப்பலையே நாங்கள் மூழ்கடித்து விட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதுக்கான அப்டேட் வந்திருக்கு. ரஷ்யாவினுடைய 40 கடற்படை வீரர்களை காணவில்லை, ஒருவேளை அவங்க அந்த ஷிப்பில் இருந்திருக்கலாம். ஸோ இது உக்ரைனுக்கு பெரிய வெற்றியாகவும் ரஷ்யாவுக்கு பெரிய தோல்வியாகவும் பார்க்கப்படுகிறது. வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையில் இன்னைக்கு இஸ்ரேலினுடைய அந்த இராணுவம் செய்யக்கூடிய டார்கெட், அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸுக்கு எப்படி ஃபண்டு கொடுக்குறாங்க, மேற்கு கரையில் இருக்கக்கூடிய அந்த ஃபண்ட் மேனேஜர்ஸ் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிப்பதற்கான பெரிய அளவு ரைடை நடத்தியிருக்காங்க இஸ்ரேல். டெய்லி நாம் இதை பார்த்துட்டு தான் இருக்கோம், இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ், ரஷ்யா, உக்ரைன் அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் ஃபண்டிங் யூனிட் வெஸ்ட் பேங்கில் தான் இருக்காங்கன்னு யார் சொன்னாங்க? மேற்கு கரையில் இவ்வளோ பெரிய ஒரு பெரிய அளவுக்கு அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, செக்யூரிட்டியை டைட் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துக்கும் போக முடியாது. ஜோர்டான் கிங்கும் சொல்லிட்டாரு, எகிப்தினுடைய தலைவர்களும் சொல்லிட்டாங்க, எங்கள் நாட்டுக்குள்ளே யாரும் வராதிங்க அப்படின்னு சொல்லி. அதையும் தாண்டி இன்னைக்கு ரைடு நடத்தி பல நபர்களை கைது செய்திருக்கிறார்கள் இஸ்ரேல். என்ன நடக்குது அப்படிங்கிறது உலக நாடுகள் கேள்வி கேட்காம இருந்தாங்க அப்படின்னா, இந்த நாடு, அதாவது இஸ்ரேல், பாலஸ்தீனர்களை ஒட்டுமொத்தமாக அழித்த பிறகுதான் மனிதர்கள் கேட்பார்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோன்றுகிறது. நேபாளத்தில் ஏடி ஏர்லைன்ஸ் இந்த ஜனவரி மாதம் கீழே விழுந்து ஒரு 72 நபர்கள் இறந்து போனாங்க, ஞாபகம் இருக்கா? அதில் 5 இந்தியர்களும் இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ அந்த விமானம் கீழே போனதுக்கு இல்லாட்டி கீழே விழுந்ததற்கான காரணம் ஹியூமன் எரர் தான். அது மெஷின் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஹியூமன் எரரால் மட்டும்தான் அதுக்கு கீழே விழுந்து நொறுங்கி 72 நபர்களுடைய உயிரை காவு வாங்கியிருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. அடுத்ததாக தைவானுடைய எலெக்ஷன். தைவானுடைய எலெக்ஷன் அப்படிங்கிறது மட்டும் கிடையாதுங்க, இந்த உலகெங்கிலும் 2024 50க்கும் அதிகமான எலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது நடக்க போகுது. இந்த எலெக்ஷன் ஏன் நடக்குது, எதனால் இந்த எலெக்ஷன் ரொம்ப பெரிய அளவு முக்கியமானது அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான காணொலி Tamil Pokkishaத்தில் ஆல்ரெடி பதிவு பண்ணிட்டோம். நாளைக்கு 4 மணிக்கு ஏதோ நான் ப்ரீமியர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ 4 மணிக்கு அந்த காணொலி வரும். அதை பார்த்து என்னையா இப்படி ஒரு வருடமா இந்த மாதிரியான ஒரு பல உலக நாடுகள் ஸ்தம்பிக்கிற அளவுக்கு இந்த மாதிரி எலெக்ஷன்ஸ்லாம் இருக்கா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு காணொலி அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இனப்படுகொலையை இஸ்ரேல் செய்து வருகிறது. நிச்சயமா ஆப்வியஸ்லி அதுதான் உண்மை. ஆனால் அப்படி நாங்கள் வழக்குகளை தொடரப் போகிறோம் அப்படின்னு சொல்லி துருக்கி பல அமைப்புகளிடம் கோரிக்கை வைக்கிறார்கள். இனப்படுகொலை செய்து விட்டது இஸ்ரேல். அப்போ நெத்தன்யாகு அவர்கள் சொல்கிறாங்க, துருக்கி சொல்கிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிடாதீங்க, அது ஜஸ்ட் லைக் that அப்படியே தூசியை தட்டி விட்டுட்டு போகிற மாதிரி தட்டி விட்டுட்டு போயிருங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு சொல்லி, இல்லை நாங்கள் இனப்படுகொலையெல்லாம் செய்யலை, இது ஜஸ்ட் ஒரு அட்டாக், ஒரு வார், எங்கள் நாட்டுக்கு எதிராக அவங்க செஞ்சாங்க, நாங்கள் அவங்களுக்கு எதிராக செய்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். அடுத்ததான் அமெரிக்கா கிட்டத்தட்ட 250 மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான உதவியை உக்ரைனுக்கு செய்ய போகிறாங்க. ஒருவேளை அது எக்யூப்மெண்ட்ஸாக மட்டும்தான் இருக்கும், பணமாக இருக்காது அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒபெக் நாடுகள், ஒபெக், ஒபெக் ப்ளஸ் இரண்டு அமைப்புகள் இருக்குது அப்படி தானே. ஒபெக் நாடுகளுக்கான அந்த ஆயில் டிமாண்ட் அப்படி இருக்குல்ல, அது ரொம்ப கம்மியாயிட்டே இருக்காம். எதுக்காக கம்மியாகுது அப்படிங்கிறது சரியாக தெரியல. போதுமான அளவுக்கு ஆயில் டிமாண்ட் இல்லாததுனால ஒபெக் நாடுகளுடைய வருமானம் பாதிக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. இதனால தான் ஆயிலை கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவும் சொல்லியிருந்தாங்க. ஆயில் ப்ரொடக்ஷனை கொஞ்சம் கட் பண்ணுங்க, டிமாண்ட் கம்மியாக இருக்குது, நம்ம ஆயிலை ரொம்ப பெரிய அளவில் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அது உண்மையாக மாறி நிற்கிறது. ஒருவேளை ஆயில் கட் பண்ணாங்க, அந்த ஆயில் ப்ரொடக்ஷனை கட் பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக விலை மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ எதை பேஸ் பண்ணி அவங்க அந்த முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் டிமாண்ட் அப்படிங்கிறது கம்மியாயிட்டே இருக்குது. ஈராக்கை பொறுத்த வரைக்கும் துருக்கி வந்து ஈராக் மற்றும் சிரியா மேலே தாக்குதல் நடத்தினாங்க. குர்தின மக்களுக்கு எதிராக அந்த தாக்குதல் இருந்தது. ஸோ இந்த தாக்குதல் அப்படிங்கிறத நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஈராக் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி IS bomb அப்படிங்கிறது குவைத் மற்றும் சவுதி ஹண்டர்ஸ், ஆன்பாரில் இருக்கக்கூடிய அந்த ஹண்டர்ஸை கொன்னுடுச்சு அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஒரு கார்கோ ஷிப் உக்ரைன்லேருந்து நிறைய தானியங்கள்லாம் ஏற்றிக்கொண்டு அப்படியே போயிட்டே இருக்கும்போது பிளாக் சீ வழியாக போகுது. திடீர்னு பார்த்தா ஒரு கன்னி வெடியில் சிக்கிறது. ஃப்ளோட்டிங் மைன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஃப்ளோட்டிங் மைனில் சிக்கினனால அது சுக்குநூறாக சில பாகங்கள் உடைந்து விழுந்ததாகவும், ஸோ அந்த கார்கோ ஷிப்புக்கு சின்னதாக ஒரு டேமேஜ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதே மாதிரியான ஃப்ளோட்டிங் மைன்ஸ் அப்படிங்கிறது பிளாக் சீ முழுவதுமாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ஆர்டிக் காம்படிஷன். இந்த ஆர்டிக் காம்படிஷன் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு ஹெவியான ஒரு ஏரியா. இந்த ஆர்டிக் அப்படின்னு சொல்லுது Tamil Pokkishaத்தில் ஆல்ரெடி ஒரு 3-4 காணொலி 2 வருஷத்துக்கு முன்னாடி 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ஆர்டிக் ரீஜனா என்ன, அதில் ரஷ்யாவினுடைய நிலைப்பாடு என்ன, நார்வேல ஏன் இவங்க பெரிய அளவில் ஒரு பேஸ் வச்சுருக்காங்க, நாட்டோ நார்வே அப்படிங்கிற நாட்டை ரொம்ப பெரிய அளவில் கண்ணும் கருத்துமாக பாதுகாப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம அதில் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த ஆர்டிக் காம்படிஷனில் இப்போதைக்கு அமெரிக்காவால் முடியாது, அந்த காம்படிஷனில் அமெரிக்கா வர வாய்ப்பே இல்லை. அதற்கான எக்யூப்மெண்ட்ஸ், அதற்கான மேன் பவர், அதற்கான நாலேஜ், அதற்கான பெரிய அளவிலான எக்ஸ்பீரியன்ஸ் இது எதுவுமே இப்போ அமெரிக்காட்ட இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. அமெரிக்கா மற்றும் மெக்சிகோ இடையே எப்போ பார்த்தாலும் சண்டை என்னன்னா இமிகிரண்ட்ஸ் தான். அங்கிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் இங்கே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்ல, மெக்சிகோவை சார்ந்தவர்களை பலவிதமான நபர்களை கைது செய்வது, துப்பாக்கிச்சூடு நடத்தி கொள்வது அப்படிங்கிறது எல்லாமே இருந்துச்சு. இப்போ ஒரு டிஸ்கஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்களுடைய பார்டரை இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் ஒரு பார்டர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பட் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, கடந்த 10 வருடங்களில் ஜெர்மனியினுடைய டேட்டா அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகுது. அப்போ நிறைய பேர் ஆப்பிரிக்காவை சார்ந்த மாணவர்கள், நான் சொல்கிறது மாணவர்கள், ஜெர்மனியில் வந்து படிப்பதற்கு ஆப்ளிகேஷன் அப்படிங்கிறத போடுறாங்க. அப்படி ஆப்ளிகேஷன் போட்ட ஆப்பிரிக்காவினுடைய அந்த மாணவர்களில் 100ல் 80 நபர்கள் ஓகே பண்ணுறாங்க, 20 நபர்களை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. 20% ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. காரணம் சரியாக சொல்லப்படவில்லை. ஆனால் கருப்பு அந்த இனம் அது மட்டும்தான் காரணமாக பார்க்கப்படுகிறது. அப்போ இனவெறி இருந்துட்டு தான் இருக்கா? ஏன்னா ஜெர்மனி அப்படின்னு சொல்லும்போதே யூதர்கள் அங்கேருந்து அந்த இனவெறி அப்படிங்கிறது இருந்துச்சு. இப்போ மறுபடியும் கருப்பு இனத்தவர்கள் அப்படிங்கிற அந்த இனவெறி இருக்கா அப்படிங்கிற கேள்வியை உயர்த்தியிருக்கிறது. அடுத்ததாக மெக்சிகோவில் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோ அப்படிங்கிறது 2.8% இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலும், அபுதாபியில் ஒரு கோயில் அப்படிங்கிற திறப்பு விழாவுக்கு இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செல்லப்போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஸோ ஓவராலாக இப்போது நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த நிறைய செய்திகள் எத்தனை நபர்களுக்கு சென்றடைகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்வியாக இருக்குது. நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு, மாணவர்களுக்கு, டீச்சர்ஸுக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கு பகிரலாம். நிறைய செய்திகள் சொல்கிறாங்கப்பா. இந்த செய்திகளை பார்த்து தெரிந்து கொண்டால் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் தெரியுது. கொஞ்சமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். மறுபடியும் விஜயகாந்த் அவர்களுக்கு, உண்மையான வள்ளலுக்கு, கருப்பு எம்ஜிஆர் அவர்களுக்கு, மக்கள் மனதை வென்றெடுத்த தலைவனுக்கு எங்களுடைய இறுதி மரியாதை. எங்களுடையதுனா நம்முடையதாகவும் இருக்கட்டும். அப்படி ஒரு மனுஷன் இந்த பூமியில் வாழ்ந்தார், அதுவும் நம்முடைய சமகாலத்தில் வாழ்ந்தார் அப்படிங்கிறதே நமக்கு பெருமை தான். அவரை பற்றி ட்ரோல் பண்ணவங்க, அவங்கள அரசியல் பழிவாங்கல் நடத்தியவர்கள், அவங்கள அரசியலேருந்து வீழ்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் கூட கூட்டணி வச்ச அரசியல் கட்சிகள், இது எல்லாம் இன்னைக்கு இல்லை நாளைக்கு நாளும் நம்முடைய மக்களுக்கு புரியும். புரியும் போது அவர்கள் செய்த தவறுக்கு அவர்களும் தண்டனை அனுபவிப்பார்கள். நல்லவர்கள் வாழ்வது கடினம், வீழ்வது ரொம்ப எளிது. அப்படி வீழ்த்தப்பட்ட ஒரு நபர் சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டார். ஆனாலும் மக்கள் மனதில் இன்றும் அப்படியே நிற்கிறார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.